விஜய்னா விஜய்னா விஷயம் தெரியுமா உங்களுக்கு? விஷயம் தெரியுமா? அதாவது நடிகர் அஜித் வந்து நமக்காக பேசியிருக்காரு. விஜய்னாக்காக நடிகர் அஜித் பேசிட்டாருங்க. வாக்குமூலம் இது இன்டர்வியூ கொடுத்துருக்காருங்க. அந்த இன்டர்வியூல இங்கிலீஷ்ல சொல்லிட்டாருங்க, கரூர்ல நடந்த சம்பவத்துக்கும் நடிகர் விஜய்க்கும் சம்மந்தமே இல்லையா, அவர் காரணம் இல்லையா அப்படின்னு அஜித்தே சொல்லிட்டாருங்க. அவ்வளோதான், சோசியல் மீடியா எரிய போது, தீ பிடிச்சி அப்படி தீப்பிழம்பா அப்படியே விஜய் ரசிகர்களும் தற்குறி தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்களும் விரிஞ்ச வாரியர்ஸும் விர்ச்சுவல் வாரியர்ஸும் அப்படியே வெறி கொண்டு அலையிறானுங்க. போட்டான்ல வீடியோ மனுஷன் சொல்லிட்டான்ல, அதுக்கு அவர் காரணம் இல்லைன்னு சொல்லிட்டார்ல, போ இனிமேல் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், யூடியூப் தெரிக்க போகுது. நடிகர் அஜித்தே சொல்லிட்டாரு. அதாவது தமிழ்நாட்டில் அப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு, ஸ்டாம்பீட் நடந்துச்சு, அதுக்கு வந்து அவர் காரணம் இல்லைன்னு சொல்லிட்டார். அப்படியா சொன்னார்? நொட்டினார். அவர் பேசுறது இங்கிலீஷு, இந்த தற்கூரிங்களுக்கு இங்கிலீஷ் தெரியல, ஏதோ சொல்லிட்டார். அவர் காரணம் இல்லை, ஏதோ சொல்லிட்டார், அவ்வளோதான், காரணம் இல்லைன்ட்டார், அஜித்தே சொல்லிட்டாருன்னு பரப்புறாங்க. அவர் என்ன சொன்னார்னா இங்கிலீஷில் தற்கூரிங்களா இங்கிலீஷில் என்ன சொன்னார்னா, that individual alone is not responsible அப்படின்னு. அப்படின்னா அந்த தனிநபர் மட்டுமே பொறுப்பு இல்லைன்னு அர்த்தம். புரியுதா? அவர் மட்டுமே, அவர் மட்டுமேனா அவர் இல்லைன்னு அர்த்தம் இல்லை. இப்போ 4 பேர் சேர்ந்து திருடுறாங்க, அந்த 4 பேரில் விஜய் நான் மட்டும் வச்சுப்போம் சும்மா கதைக்கு கற்பனைக்கு, அவர் மட்டும் மாட்டிக்கினார், அவர் மட்டும் இருந்தார்னா அவர் மட்டும் திருடலங்க, மிச்சம் 3 பேர் திருடினாங்கன்னு அர்த்தம். விஜய் நான் திருடலன்னு அர்த்தம் இல்லை, சும்மா உதாரணத்துக்கு சொல்கிறேன். அவர் திருடலாம் மாட்டார், அவர் நேர்மையான வீட்டிலே இருப்பார், நல்ல மனுஷன். அந்த மனுஷன் போய் திருடன்னு சொல்ல முடியுமா? கொலகாரன்றானு. கடுமையான கோபம் வருது எனக்கு. தங்கமான மனுஷன், என்ன மனுஷன், அவர் மட்டுமே பொறுப்பு இல்லைன்னு அஜித் சொன்னார். பேர் கூட சொல்ல, கரூர்னு சொல்ல, இந்த மாதிரி ஸ்டாம்பீட் நடந்துச்சு, அதுக்கு அந்த தனிநபர் மட்டுமே பொறுப்பு இல்லைன்னு. That means அவர் கூட இன்னும் பல பேர் பொறுப்பு இருக்குது. யார் யாருன்னா நாம, நீங்கன்னாரு. இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமாக யாரோ வர்றாங்க யாரோ போகிறாங்க, குழந்தையெல்லாம் கூட்டின்னு போவாதீங்கன்னு அப்படி அவர் சொல்லலை, அதை தான் சொல்ல வர்றாரு நான் புரிஞ்சுக்கிறேன்னு வச்சுங்க. என்ன சொல்கிறாரு? நான் ஓடி போயிருப்பேன், விஜய் வந்தாருன்னா அவள் தான் எங்கள் அம்மா எங்கள் ஆயாவெல்லாம் கூட்டின்னு போயிருப்பேன், நல்ல வீல் சேரில் தண்ணி போயிருந்தா அப்போ அப்படி பாரு விஜயை நல்லாயிருக்கும், விஜய் கிட்ட பாரு அப்படின்ற எண்ணத்தில் நான் இருந்தேன். என்ன சொல்கிறாரு? அட தற்குறி முண்டமே, நீ தான்டா பொறுப்பு முண்டம். அவன் யார்ரா அவன்? அதாவது மனுஷன் தானே அவரும், நல்ல மனுஷன் தானே, டிவியில் பார்க்குறல்ல, ரசிச்சா ரசிச்சு மூணு வீட்டில் இருறா, எதுக்குடா கேவியெல்லாம் கூட்டின்னு போகிறேன்னு என்ன அப்படி என் மூஞ்சில காரி துப்புனார். நீ தான்டா பொறுப்பு பரதேசி நாய, உயிர் போயிடுச்சுன்னா வருமா, எல்லாம் தேவையில்ல, வேலையை பாடுறா முண்டோன்னாரு. அவர் மட்டுமே பொறுப்பு இல்லை, நம்ம எல்லாரும் தான் பொறுப்புன்னாரு. அது மட்டும் சொல்ல, மீடியாவை செருப்பை கட்டி கன்னத்தில் அப்படி கேட்காம பட்டார் பட்டார் பட்டார்னு அடிக்காம நாகரிகமாக சொன்னார். மீடியா தான் காரணம். ஏன்னா மீடியா இந்த மாதிரி வேலையை பார்த்தாங்களே, எல்லாரும் போராட்டம் வேறு, அது ஒரு பெரிய மீடியாவா, அது அப்படியே நாட்டு மக்களை கீச்சிட்டாங்களாம், அவங்கள தடை பண்ணிட்டாங்களாம், போராட்டம் ஒரு கேடு. மீடியாவை செருப்பை கழட்டி அடிக்காமல் நாகரிகமாக சொன்னார். நீங்கள் தான் காரணம். சும்மா அவர் வந்துட்டார், அவர் கக்கூசுக்கு போயிட்டாரு, அவர் காரில் ஏறிட்டாரு, அவர் ஜட்டி போடல, அவர் பனியன் போடல, அவர் இது பண்ணல, பல்லு வளர்க்கல, தலையை வாரல, ஒல்லி ஆயிட்டாரு, குண்டாயிட்டாரு, எல்லாத்துக்கும் ஏறினார், இறங்குனாரு, போனார், வந்தார், அவர் சாப்பிட்டாரு, செரிக்கல, வாந்தி எடுத்தார், இப்படி போட்ட மீடியா தான் காரணம்னு அவர் சொன்னார். மீடியா தான் காரணம், சும்மா எல்லாத்தையும் ப்ரொமோட் பண்ணிக்கிறீங்க, அறிவில்லை முண்டங்களை, எதுக்கு என்ன வேலை செய்யணும் அந்த வேலையை மட்டும் செய்யுங்க அப்படி சொல்ல அவர் மீடியாவும் காரணம் நாகரிகமாக சொன்னார். செருப்பை கைட்டை அடித்த மாதிரி இருக்கும்னு நான் நினச்சேன், அப்படிலாம் இல்லை, அந்த அடிலாம் கிடையாது. அழகாக சொன்னார். அதைத்தான் சொன்னார். அவர் மட்டுமே பொறுப்பு இல்லை, நம்மளும் பொறுப்பு, இந்த கேடுகட்ட மானங்கெட்ட எச்சத்தனமான மீடியாக்களும் பொறுப்புன்னு அவர் சொல்லலை, மீடியாக்களும் பொறுப்புன்னு மட்டும் அவர் சொன்னார். வெளியே பேசுகிறார், அவர் பேசுறது இங்கிலீஷ் புரிய மாட்டுது. இந்த எச்சத்தனமாக டிஆர்பிக்காக ஒரு நடிகர் ஏறுறாரு, இறங்குனாரு, கிளம்பிட்டாரு, போயிட்டாருன்னு பண்ணுற கேவலமான மீடியா அப்படின்னு இங்கிலீஷ் புரியாதவன் புரிஞ்சுக்கினான். ஆனால் அவர் அப்படி சொல்ல, மீடியா காரணம்னு சிம்பிளாக சொன்னார். ரோஷமான சூடு சொரணம் ஏதாவது இருக்குதா எனக்கு? இல்லை இல்லை, என்ன பண்ணுறது? மறுபடியும் விஜய் வந்தால் பார்ப்பேன், நான் கண்டிப்பாக பார்ப்பேன். ஏன்னு சொல்லு, தற்கொலை தான் நான். செருப்பை கழட்டி என்னை பட்டார் பட்டாச்சு எனக்கு புத்தி வராது. என்னப்பா அதான் விஜய் மட்டுமே பொறுப்பு இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ அரசாங்கம் இதை பண்ணியிருக்கு, இவங்க அதை பண்ணியிருக்காங்க, அந்த கட்சி இது பண்ணியிருக்கு, இந்த கட்சி அது பண்ணியிருக்கு, அப்போ எல்லாரும் பொறுப்புன்றாரு. புரியலையா? விஜய் மட்டுமே பொறுப்பு இல்லை, அதைத்தான் நாங்களும் சொல்கிறோம். அவர் மட்டுமே பொறுப்பு இல்லை, அந்த சதி நடந்திருக்கு நாங்கள் சொல்கிறோன்னு இந்த தற்குறி முண்டங்க சொல்கிறாங்க. அவர் அப்படி சொல்ல, அவர் தெளிவாக சொல்றாரு, விஜய் மட்டுமே பொறுப்பு இல்லை, நாமளும் பொறுப்பு, மீடியா பொறுப்புன்றார். அவர் எந்த இடத்துல இந்த அரசாங்கம், இந்த கட்சி, சதி சுதி அப்படிலாம் அவர் சொல்லலை. அவர் அரசு என்ன சொல்றாருன்னா, அரசு கவனிச்சுக்க, மக்களை அதை கவனிச்சுக்க, நீங்கள் மூணுங்க வேலையை பாருங்க, குடும்பத்தை பாருங்க, உங்கள் வீட்டை பாருங்க, படிங்க, எவனா வந்தால் பேன்னு போய் நிற்காதீங்க, அப்புறம் சரி, அப்புறம் இதுவாயிடுச்சு அதுவாயிடுச்சு, இவங்க காரணம் சதி பண்ணிட்டாங்க பண்ணுறாங்களா சொல்லாதீங்க. அவர் ஒரே இடத்துலயும் அரசாங்கத்தை வந்து எதிர்த்து பேசலை. நான் அரசை நம்புகிறேன், நீதித்துறையை நம்புகிறேன், அவங்கவுங்க அந்த வேலையை பார்ப்பாங்க, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கன்னு தெளிவாக சொன்னார். அரசை பற்றியே சொல்ல, அரசாங்கத்துக்கு தெரியும், பொலிட்டிஷியனுக்கு தெரியும் அந்த வேலை, நீங்கள் உங்கள் வீட்டை பாருங்கள், வேலைக்கு போங்க, படிங்கன்னு. சும்மா உட்காந்து இங்கே உட்காந்து கான்ஸ்பிரசி தியரி பேசி நிற்காதீங்க, வாயை மூணு வேலை செய்யுங்கடா வெண்ண அப்படின்னு சொல்ல நாகரிகமாக சொன்னார். நடிகர் அஜித் மறைமுகமாக விஜயை போட்டு ஒரு குத்து குத்தம் தான் வெளியே பேசுகிறாங்க. நான் பேசலை, அவர் அப்படிலாம் விஜய்ன்ற வார்த்தையை பயன்படுத்தலை, கரூர் சொல்லலை, எந்த கட்சி பேரையும் சொல்லலை. ஆனால் வெளியே சொல்கிறானுங்க. அஜித் என்ன சொன்னார்னா, இப்போல்லாம் எல்லாரும் நாட்டை ஆளணும் துடிக்கிறாங்க அப்படின்றாரு. யாரை குத்துறாருன்னு தெரியல, யாரை செருப்பை கட்டி அடிக்கலை அப்படிலாம் எதுவும் பேச, நாகரிகமற்ற ஒரு வார்த்தை கூட அவர் பயன்படுத்தல. ரொம்ப நாகரிகமாக இங்கிலீஷில் பேசினார். எனக்கு தான் இங்கிலீஷ் தெரியாதுல்ல, நான் நினச்சிக்கினேன் செருப்பை கட்டி அடிக்கிற மாதிரி இருக்குப்பா அது அப்படின்னு நானாக கற்பனை பண்ணிக்கினேன். இங்கிலீஷ் தெரியலங்க, எல்லாரும் இப்போ நாட்டை ஆள துடிக்கிறானுங்க தற்கூரிங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு நான் நினச்சிக்கினேன். அதை விட முக்கியமாக செருப்பை கழட்டி பிய பிய அடிச்சார் அப்படின்னு நான் நினச்சிக்கினேன். ஆனால் அவர் அப்படி பண்ணல, நாகரிகமாக பேசினார். என்ன சொன்னார்னா, கூட்டத்தை கூட்டி எனக்கு இவ்வளோ கூட்டம் இருக்குது பாருங்க அப்படின்னு காட்டுறதுக்கு எல்லாம் முயற்சி பண்ணுறாங்கன்னு சொன்னார். யாரை சொல்கிறாரு? யாரை செருப்பை கழட்டி அடித்த மாதிரி சொல்லாமல் நாகரிகமாக சொல்லியிருக்காரு? தெரியலையே, யாராக இருக்கும்? யார் கெத்து காட்டுறதுக்காக கூட்டத்தை கூட்டினாங்க? யாராக இருக்கும்? எவனா இருக்கும்? எந்த தற்கொலை இருக்கும்? எந்த முண்டமாக இருக்கும்? தெரியலையே, ஆச்சரியக்குறி. அது மட்டும் சொல்ல, 140 கோடி பேர் இருக்கிற நாட்டில் கூட்டத்தை கூட்டுறதுல ஒரு கிடையாது, யார் வேணா கூட்டலாம் அப்படி சொல்ல, கூட்டத்தை கூட்டுறதுல அவ்வளோ பெரிய விஷயம் இல்லைன்னு, யார் வேணா கூட்டலாம், அவர் நினச்சாலும் கூட்டலாம், யார் வேணா கூட்டலான்னு. அப்போ அது ஒரு வேலை கிடையாது, வேலையை பாருங்க. கூட்டம் சேர்ந்தா கூட்டத்தை கூடி எனக்கு இவ்வளோ கூட்டம் இருக்குன்னு காட்டாதீங்க, அவன் அவனை அவன் வேலையை செய்ய விடுங்க, மீடியா இதெல்லாம் ஏற்றி விடாதீங்க, ஒருத்தன் வரான் குசு விட்றான் அது நாறுது அதெல்லாம் சொல்லாதீங்க, டீசெண்டாக இருங்க, மக்களுக்கான வேலையை பாருங்க. மீடியா எவ்வளோ கேவலமாக இருக்குது இந்த காலத்துலன்னு ஒரு எக்ஸாம்பிள் அவரோட வாழ்க்கையிலேருந்து சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, அவர் ஓட்டு போட போகிறாரு, போகிற இடத்துல கூட்டம் கூடி ஒருத்தர் செல்ஃபி எடுக்க வர்றாரு, அந்த ஃபோன் அவர் வாங்கி வச்சுக்கினாராம். அப்போ சில மீடியா என்ன பண்ணியிருக்காங்க, அஜித் வந்து பாருங்கள் எவ்வளோ அரகண்டாக இருக்கிறாரு, எவ்வளோ தலகணத்தோடு இருக்கிறாரு, ஃபோனை பிடுங்கி வச்சுக்கினார், ஒரு செல்ஃபி கூட எடுக்கக்கூடாதா, அந்த பையன் பாவம் அப்படின்னு சில மீடியாக்கள் சொன்னாங்களாம். அவர் என்ன கேட்குறாருன்னா, அப்படியே அந்த கேமரா திருப்புனா எல்லா இடத்துலையும் எழுதியிருக்கு, இங்கே கேமரா யூஸ் பண்ணக்கூடாது, ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுன்னு எழுதியிருக்கு, நீங்கள் அதை வயலேட் பண்ணுறீங்க, நான் அதை செய்யக்கூடாதுன்னு கடைசியில் என்ன கேட்டான்னு ஆக்கிட்டீங்கன்னு வருத்தப்பட்டார். இப்படி தான் மீடியா வந்து வேலை செய்கிறாங்க. சில மீடியாலாம் ஓட்டு போகிறப்ப கேமரா தூக்கி வந்து இப்படி வச்சாங்களாம். அஜித் சொன்னார். அப்போ மீடியா தரங்கெட்டத்தனமா, மானங்கெட்டத்தனமா, வெக்கங்கெட்டத்தனமா கேவலமான வேலையை பார்க்குதுன்னு சொல்லலை அவர். மீடியா இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க, அவங்கள பார்த்தா கொஞ்சம் பயமாக இருக்குது, அவங்க தான் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் இப்படி பண்ணுறாங்க. ஒரு நடிகருக்குள்ளே சண்டை முட்டி விடுறாங்க, ஓ இது பெருசா அவன் இது பெருசானா இவங்க தான் ப்ரொமோட் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ இவங்களுக்கு எவ்வளோ கூட்டம் வந்தது, அவருக்கு வரல. அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த நடிகருக்கும் அது ஒரு ஈகோ பிரச்சனை, அவங்களும் அவங்க ரசிகரை தூண்டி விடுறாங்க. இதை ஸ்டார்ட் பண்ணுறது மீடியா தான், இதெல்லாம் பண்ணக்கூடாது. மக்கள்கிட்ட சொல்கிறாரு, ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ அதெல்லாம் வேணாங்க, வேலையை பாருங்கள், எப்போ வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ படம் பாருங்கள், வீட்டை பாருங்கள், தேட்டரில் போய் சீட்டெல்லாம் கிழிக்காதீங்க, தேட்டரை உடைக்காதீங்கன்னு யார் ரசிகரையோ காரி மூஞ்ச மாதிரி சொல்லாமல், யார் ரசிகரையும் சொல்லாமல் நார்மலாக சொன்னார். தேட்டரில் சீட்டை கிழிக்காதீங்க, உடைக்காதீங்க, பொது இடத்துக்கு போனால் அந்த பொது இடத்த சேதப்படுத்தாதீங்க, நாகரிகமாக போயிட்டு வாங்க, உங்கள் வேலையை பாருங்கள், தற்கூரி மாரி எவனையா பார்க்க ஓடாதீங்கன்னு வளைச்சி வளைச்சி அந்த இன்டர்வியூவில் சொல்லுனாரு. அதை விட்டுட்டு விஜய் அவர் சொல்லலை, விஜய் காரணம் இல்லைன்ட்டாரு, தலைவர் காரணம் இல்லைன்ட்டாரு, இங்கே பார்த்தீங்களா அஜித்தே சொல்லிட்டாங்கன்னு இங்கிலீஷ் தெரியாத தற்கூரிங்க பேசினுக்கிறாங்க. இங்கிலீஷ் படிங்கப்பா கொஞ்சமாவது, படிங்க கொஞ்சமாவது, போய் உக்காந்து கும்பல் கூட்டிறீங்க, ஆ விஜய்னா அப்படின்னு கத்துறீங்கன்னு வெளியே பேசுகிறானுங்க. நான் கத்துவேன்டா, எங்கள் விஜய், எனக்கு அதானே முக்கியம். இங்கிலீஷா முக்கியம், படிப்பா முக்கியம், குடும்பம் முக்கியம், உயிரா முக்கியம், விஜய் தான்டா முக்கியம். போவேன்டா எங்கள் ஊருக்கு வந்தா விஜய்னா எங்கள் ஆயா கூட்டின்னு போவேன் வீல் சேரில் ஜாலியாக. ஏன்னா எங்கள் ஆயா விஜய் ரசிகர், கூட்டத்தில் போய் அப்படி நிறுத்திடுவேன் நடுவில், ஃப்ரீயாக காத்தோட்டமாக இருக்கும் எங்கள் ஆயாவுக்கு. நிம்மதியாக போய் Vijay நான் பார்க்கும். அஜித் உண்மை என்ன சொன்னார்னா, அந்த தனிநபர் மட்டுமே காரணம் இல்லைன்னாரு. இவர் தான் காரணம், அவர் தான் காரணம்னு சொல்ல, அவர் மட்டுமே காரணம் இல்லை, அப்போனா அவரும் காரணம், நம்மளும் காரணம், இந்த மீடியாவும் காரணம்னாரு. அரசாங்கத்தை அவர் குறைய சொல்ல, அரசாங்கம் அரசியல்வாதிகள் அவங்க வேலையை பார்ப்பாங்க, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், படிங்க, குடும்பத்தை பாருங்கள், உங்கள் டியூட்டியை பாருங்கன்னு சொன்னார். அது மட்டும் தான் சொன்னார். விஜய்க்கு காரணம் இல்லை, இவர் காரணம் இல்லை, அவர் காரணம் இல்லை, நம்ம தான் காரணம், அவரும் காரணம்னாரு. நானும் ஒரு வகையில் காரணம், நானும் மாறணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். விஜய் தான் காரணம்னு ஊரில் இருக்கலாம் சொல்ல தேவையில்ல, விஜயே சொல்லிட்டாருப்பா, அதுக்கு நான் தான் காரணம், அந்த அந்த இதுக்கெல்லாம் நான் தான் காரணம், நான் மட்டும்தான் காரணன்ற மாதிரியான செயல்பாடுகளையும் செயலையும் செஞ்சுட்டாரு. என்ன செஞ்சார் அவர்? அப்படிலாம் ஒன்றும் சொல்லலையே, வீடியோ கொடுக்கலையே, ஒன்றும் அறிக்கை கொடுக்கலையே, அறிக்கை சைக்கோ மாதிரி அறிக்கைலாம் கொடுக்கலையே, அவர் அப்படிலாம் ஒன்றும் பண்ணலையே. நான் கேட்குறேன், இறந்து போன குடும்பத்தை கூட்டு ஏன் காலில் வந்தார்? எதுக்கே உந்த காலில்? நீங்கள் தான் சொன்னீங்களே அங்கே யாருமே சாவலை, பணத்தெல்லாம் மாற்றி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி சில தற்கூரிங்க கான்ஸ்பிரசி தியரி பேசின்னு தெரிஞ்சாலும் எங்கே அது அது உண்மையாக பொய்யா? மாற்றினாங்களா இல்லையா? மாற்றலையா? அப்போ உண்மையாக இறந்து போயிருக்காங்களா? அப்போ இறந்து போனதுக்கு அவர் காரணம் இல்லை, அவர் காரணமே கிடையாது, இவங்க தான் காரணம், இவங்க சதி பண்ணிட்டாங்க பண்ணிட்டாங்க நீங்கள, அது விஜய்க்கு தெரியாதா? ஏன் காலில் வந்தார்? அவர் போய் சொல்லியிருக்கணும் மக்களை கூட்டு, இந்த மாதிரி சதி பண்ணிட்டாங்க, எனக்கு காரணமே இல்லை, நான் இல்லைங்க, நான் எதுவும் பண்ணலைங்க, நான் வந்து நியாயமாக இருந்தேன், நேர்மையாக இருந்தேன், நான் இதெல்லாம் பண்ணேன்னு ஆதாரத்தை காட்டினால ஏன் காலில் வந்து எழுதாரு? நான் என்ன பண்ணாலும் ஈடாவதுன்னு எதுக்கு சொன்னார்? நான் காரணம் இல்லைங்க, அது சதி பண்ணியிருக்காங்க, முழுக்க முழுக்க சதி, வெளியிட வேண்டியது தானே, செய்ய வேண்டியது தானே. ஏன் இப்போ காலில் ஊறீங்களே, இப்போ அழுகுறீங்களா? அவங்கள பார்த்து கதறி கதறி எழுதிங்களே, அந்த வீடியோவில் அழ வேண்டியது தானே, சீன்னு பேச வருதுல்ல, அங்கே அழ வேண்டியது தானே. நான் தான் காரணம், நல்ல ஒன்றும் அதை செஞ்சிருக்கணும்னு வெளில பேசுகிறாங்க. அவர் ரொம்ப நல்லவர், அதை செய்ய மாட்டார், கூட்டு காலில் விழுவார். அப்போ ஒரு மனுஷன் காலில் விழுறாரு அழுகுறாருன்னா ஒத்துக்கினாருன்னு அர்த்தம். ஆமாம், தப்பு அவர் மேலே, அவரே ஒத்துக்கினாரு, அதுக்கு நான் தான் காரணம்னு. இன்னும் நீங்கள் என்னடா பேசிக்கிறீங்கன்னு வெளியே பேசுகிறாங்க. நான் பேச மாட்டேன். நான் ஒரு நாள் எங்கள் அண்ணன் விஜய் நான் விட்டு கொடுப்பேன்னா, நான் விஜய் ரசிகர், கொஞ்சம் மனநல பாதிக்கப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன், ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். இப்போ வந்து சொல்லுவாங்க, காலில் விழுந்தா அவர் அழுதா அவர் தான் காரணமாயிடுமா? அவர் வந்து ஒரு நல்ல மனசுனால விழுந்தார், நல்ல மனசுங்க அவருக்கு, அவரால் தாங்கிக்க முடியாது. யார் காரணமாக இருந்தாலும் அவர் தான் காரணம்னு தன்னைத்தானே அந்த இடத்துல வச்சு மன்னிப்பு கேட்டு அவங்களை சமாதானப்படுத்துறதுக்காக காலில் வந்தார். அவர் காலில் ஊந்தாருன்றதுக்காக அவர் காரணமாயிடுமான்னு இப்போ பேசுவாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, காரணம் இல்லைன்னா அவங்ககிட்ட ஆதாரத்தை சொல்லணும். அம்மா தாய் எல்லாரும் உட்கார வச்சுக்கிறீங்களே, உட்கார வச்சு ஒரே ஸ்கிரிப்ட் சொன்னீங்களே, அவர் வருவார், நீங்கள் அடிக்கணும்னா கூட அடிச்சிக்கலாம், அவர் கூட யாரும் இருக்க மாட்டோம், ஒரு பாடி கார்டும் இருக்க மாட்டோம், நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கலாம், அடிக்கணும் அடிச்சிக்கலாம், அடிக்கலாம் அடிச்சிக்கலாம், அடிக்க முடிஞ்சால் அடிச்சிக்கலாம், அடிச்சுக்கலாம் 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 அடிச்சுக்கலாம்னு சொல்லி எல்லாருக்கிட்டையும் அந்த கான்செப்ட் அப்படியே காதில் இறக்க வச்சு இன்டர்வியூவில் பேச வச்சிங்களே, அப்போ சொல்லிடலாம்ல, அவர் காரணமே இல்லைங்க, என்கிட்ட ஆதாரம் இருக்குது, முழுக்க முழுக்க அது சதி, அவர் காரணம் இல்லை, அதை சொல்லத்தான் கூட்டம்னு சொல்ல வேண்டியதானே. காரணம் இல்லைன்ற ஒரு ஆதாரத்தை கொடுக்க வேண்டியதானே. என்ன இது பண்ண விடல, பர்மிஷன் கொடுக்கல, என்ன பர்மிஷன் கேட்டீங்க? அங்கே ரோட்டில் ஸ்பீட் பிரேக்கர் இருக்கக்கூடாது, சறுக்குன்னு போகணும், சறுக்குன்னு வரணும், 1 கிலோமீட்டர் சுத்தளவில் யாரும் இருக்கிற எல்லாம் தூக்கி போடுங்க. பஸ்ஸில் வந்தாங்க, பாதிக்கப்பட்ட குடும்பம் பஸ்ஸில் வராங்க, சொன்ன இடத்துல தான் உச்சா போகணும், டாய்லெட் போனோம், நீங்கள் வழியில் இறங்கக்கூடாது, யார்ட்டையும் ஃபோன் பேசக்கூடாது, யாரையும் பார்க்கக்கூடாது. பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கே 1000 ரூல்ஸு. அங்கே போனால் 1 கிலோமீட்டர் சுற்றாடல யாரும் இருக்கக்கூடாது. இங்கே போனால் நீங்கள் மட்டும் தான் வரணும், சொல்கிற இடத்த ஏறணும், சொல்கிற இடத்த ஏறணும் ரூல்ஸ். எத்தனை ரூல்ஸு? நேரடியாக வீட்டுக்கு போக முடியாதா? போனால் போகலாம், போக மாட்டார். அவர் இருக்கிற இடத்துக்கு பாதிக்கப்பட்டவங்களை வர வச்சு காலில் வந்து மன்னிப்பு கேட்டு, ஆனால் பொறுப்பு அவர் இல்லை, அவர் காரணம் இல்லை, ஆனால் அவர் காலில் விழுவார். எனக்கு ஒன்றும் புரியலையே. தற்கொலை தற்கொலை சொல்கிறாங்களே, அது நான் தானா? ஏன்னா புரிய மாட்டேங்குது, எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. தப்புன்னு ஒத்துக்குனா ஒரு மனுஷன் காலில் விழுவேன். எவ்வளோ பெரிய மனுஷன், எவ்வளோ பெரிய நடிகை காலில் விழுறான். இப்போ தப்புன்னு உணர்ந்தனால காலில் விழுறானா? இல்லையா? அப்போ காலில் விழலையா? அப்போ காலில் விழுந்தது அவரே இல்லையா? எல்லாம் மெலிஞ்சு போய் முடி வெட்டாமல் அவர் மாதிரியே இல்லைன்றாங்க. அப்போ டூப்பாக இருக்குமோ? ஒருவேளை டூப் வந்ததுனால தான் உள்ள மீடியா விடாமல் ஃபோட்டோ எடுக்காமல் விட்டாங்களோ? ஒருவேளை காலில் விழுந்தது ஃபோட்டோ எடுத்தால் மானம் போயிடுன்னு மீடியா விடலையோ? இல்லை ஒருவேளை ஃபோட்டோ எடுத்தால் அது விஜய் இல்லைன்னு டூப்பு போட்டு ஒருத்தவங்க காலில் விழ வச்சுக்கிறாரு, டூப்பு போட்டு பேசியிருக்காருன்னு தெரிய வந்துருமோ அப்படின்னு வெளியே பேசிக்கிறாங்க. கான்ஸ்பிரன்சி தியரி எக்கச்சக்கமாக பேசுகிறாங்க. ஆனால் என்னை பொறுத்த நான் நம்புகிறேன், பாதிக்கப்பட்ட மக்கள் காலில் வந்து மன்னிச்சிருங்க, மன்னிப்பு கேட்டிருக்காரு. அப்போ என்ன மன்னிப்பு கேட்டேன்னு அர்த்தம்? அவரும் காரணம்னு அவர் உணர்றாருன்னு வெளியே பேசுகிறாங்க. இருக்கலாம், யாருக்கு தெரியும்? அவர் காலில் விழுந்தாரா இல்லையா, அவர் காரணமா இல்லையா, மறந்துட்டாங்க, அவ்வளோதான். ஒரு மாதம் ஆயிடுச்சு, காசு கொடுத்தாச்சு, காம்ப்ரமைஸ் ஆயாச்சு, சாரி சொல்லியாச்சு. காணாம போய் இந்த ராஜ்மோகன் இன்டர்வியூலாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டான், மானம் கெட்டவன்னு வெளியே பேசுகிறான். நான் பேச மாட்டேன். 30 நாள் எங்கே புடுங்க போனியா, ஏன் போனேன்னு வெளில பேசுகிறானுங்க, நான் பேச மாட்டேன். இப்போல்லாம் பேச போது இன்டர்வியூ கொடுக்குறானுங்க, அறிக்கை கொடுக்குறானுங்க. அட புறம்போக்கு எச்ச பசங்களை 30 நாள் என்னடா பண்ணின்னு வெளியே கேட்குறானுங்க. கடுப்பாக இருக்குது. அப்படிலாம் பேசாதீங்க. சரி, ராஜ்மோகன்லாம் எவ்வளோ நாள் கக்கூஸ்லேயே இருந்தான் தெரியுமா? அதாவது சாப்பிட்டு பாத்ரூம் போகிறதுக்கு அங்கே போனார். மற்றபடி இப்போ அந்த ஒரு மாதம் ஒரு வயிற்றுப்போக்கு, இப்போ தான் அவர் பேச வந்திருக்காரு. வயிற்று போய் வாயில் வருது இப்போ எல்லாமே வார்த்தைகள். சரி, எதுக்கு இதெல்லாம்? ஒரு மாதம் ஆயிடுச்சு, அறிக்கை விட ஆரம்பிச்சிட்டாங்க, அவன் இன்டர்வியூ கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவன் இன்டர்வியூல ஏதாவது பேசியிருப்பான், என்ன பேசுகிறானுங்க? மறுபடியும் சதி பண்ணிட்டானுங்க, பர்மிஷன் தரல, இது தரல, அது தரலன்னு எந்த கருமத்தையாக பேசினுக்கிறாங்க. கூட்டு வச்சு காலில் வந்தாச்சு. காலில் வந்தால் யார் மனசாலும் இறங்கணும், இறங்கியாச்சு, மக்கள் மறந்தாச்சு, அடுத்த கட்டத்துக்கு நகர வேண்டியதுதான். வேற என்ன பண்ணுறது? இப்போ அஜித் பேசினாரு, இங்கிலீஷ் தெரிய தற்கூரிங்க, விஜய் காரணம் இல்லைன்னு அஜித் சொல்லிட்டு தான் சொல்கிறாங்க. விஜய் மட்டும் காரணம் இல்லைன்னு சொன்னார். That means அவரும் காரணம், நம்மளும் காரணம், இந்த மானங்கெட்ட மீடியா தான் காரணம் அப்படின்னு சொல்ல மீடியாவும் காரணம்னு சொல்லியிருக்காரு.